வணக்கம். 2024 டிசம்பர் 8 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவிலே கோயம்புத்தூர் மாவட்டம் பில்லூர் அணைக்கட்டிலே 43 மில்லிமீட்டரும், ஈரோடு மாவட்டம் சென்னிமலை 10 மில்லிமீட்டர், மதுரை மேலூர் 23 மில்லிமீட்டர், தனியமங்கலம் 22 மில்லிமீட்டர், புலிப்பட்டி 12 மில்லிமீட்டர், கீழ்நிலை புதுக்கோட்டை மாவட்டம் 14 மில்லிமீட்டர், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் 18 மில்லிமீட்டர், சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி 13 மில்லிமீட்டர், தென்காசி மாவட்டம் சிவகிரி 17 மில்லிமீட்டர், திருச்சி மாவட்டம் முசிறி 17 மில்லிமீட்டர், பொன்னை அணை மற்றும் வாத்தலை அணைக்கட்டு 12 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. இந்த மழைப்பொழிவு இது ஒரு சாதாரண நிகழ்வு தான். வெப்பசலனம் மற்றும் மேற்கு கிழக்கு காற்று பயணம் காரணமாக மழை பொழிந்தது. ஆனால் வரக்கூடிய 11ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரை அடுத்தடுத்த 4 நிகழ்வுகள் தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி இருக்கிறது. 4 நிகழ்வுமே வட இலங்கை வந்து டெல்டா மாவட்டங்கள் வந்துதான் பிற பகுதிகளுக்கு அது திரும்பி பயணிக்கும். ஆகையினால நிறைய மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்க இருக்கிறது. 11ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய 14ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களுக்கு கொடுத்துவிட்டு பிறகு தென் உள் மாவட்டங்கள் தென்கடலோர மாவட்டங்கள் என கொடுத்துவிட்டு அரபிக்கடல் பகுதியை நோக்கி வரக்கூடிய 14ஆம் தேதி 15ஆம் தேதி விலகிச் செல்லும். 15ஆம் தேதி இடைவெளியை கொடுத்துவிட்டு 16ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை அடுத்த வலுவான நிகழ்வு தமிழ்நாட்டு கரைக்கு வந்து நிறைய மழைப்பொழிவை மீண்டும் அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். அனைத்து மாவட்டங்கள் ஏரி குளங்களை நிரப்பும் மழை வரக்கூடிய 16ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை ஒரு நிகழ்வும், 21ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரை ஒரு நிகழ்வும் ஏரி குளங்களை நிரப்பும் மழைப்பொழிவாக அமையும். கண்டிப்பாக உங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். ஏரி குளங்களை நிரப்பும், வழிந்தோடும் ஏரி குளங்கள் உடைப்பெடுக்காமல் தவிர்த்த முன்னெச்சரிக்கைக்கும் வடிகால் வசதியை சீர் செய்து கொள்ளும் முன்னெச்சரிக்கைக்குமே இந்த அறிக்கை. மாத இறுதியில் கிறிஸ்துமஸுக்கு பிறகும் ஒரு நிகழ்வு. ஆக அடுத்தடுத்த நிகழ்வுகள் இடைவெளி பெரிதாக இருக்காது. 15ஆம் தேதி மட்டும் சிறு இடைவெளி. ஆக நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. முன்னெச்சரிக்கைக்காக மட்டுமே இந்த ஆய்வறிக்கை. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்தே இருங்கள். நன்றி.